வணக்கம். இந்திய சிந்தனையில ரெண்டு முக்கியமான ஆளுமைகள் பத்தி இன்னைக்கு கொஞ்சம் ஆழமா பார்க்க போறோம். காந்தி அப்புறம் ஈவேரா ராமசாமி. நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச ஈவேரா.
ஆமா, இவங்க ரெண்டு பேருமே பாத்தீங்கன்னா காலப்போக்குல தங்களுடைய கருத்துகள்ல சில மாற்றங்களை, அதாவது முரண்பாடுகளை வெளிப்படுத்தியிருக்காங்க.
சரி, இந்த மாற்றங்கள், இந்த முரண்பாடுகள் பத்தின ஒரு விரிவான அலசலுக்கு உங்களை வரவேற்கிறோம்.
இன்னைக்கு நம்மளோட இந்த உரையாடல் குறிப்பா காந்தி ஈவேரா முரண்பாடுகள் அப்படிங்கிற தலைப்புல கிடைச்ச சில மூல குறிப்புகளை வச்சு தான் அமைய போகுது.
ஆமா, அந்த குறிப்புகள் என்ன சொல்லுது, அது எப்படி இவங்க முரண்பாடுகளை பாக்குது, அவங்க ரெண்டு பேரும் தங்களோட முரண்பாடுகளை எப்படி நியாயப்படுத்துனாங்க, அப்புறம் இது குறித்த அந்த மூலத்தோட மதிப்பீடு என்ன, இதையெல்லாம் புரிஞ்சுக்கிறது தான் நம்ம நோக்கம்.
கரெக்ட். நீங்களும் எங்களோட சேர்ந்து இந்த ஒப்பீட்டை கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.
ஆரம்பிக்கலாமா?
நிச்சயமா. அதுவே அவங்களோட அணுகுமுறையில இருக்கிற ஒரு முக்கியமான வேறுபாட்டை காட்டும்னு நினைக்கிறேன்.
காந்திய பொறுத்த வரைக்கும் இது ரொம்ப நேரடியா இருக்கு இல்லையா? அந்த குறிப்புகள் சொல்ற மாதிரி ஒரே விஷயத்துல அவர் வெவ்வேறு சமயத்துல வேற வேற கருத்து சொல்லியிருந்தா கடைசியா என்ன சொன்னாரோ அதையே அவரோட கருத்தை எடுத்துக்கணும்.
ஆமா, இது ரொம்ப தெளிவான ஒரு அறிவிப்பு, குழப்பமே இல்ல.
ரொம்ப நேரடியானது.
ஆனா ஈவிராவோட நியாயப்படுத்தல் மூல குறிப்புகள் சொல்றபடி கொஞ்சம் வேற மாதிரி இருக்கு. அவர் மாற்றம் அப்படிங்கிறது இயற்கையானது, அது முன்னேற்றத்துக்கு அவசியமானது அப்படின்னு பாக்குறாரு.
ஓஹோ.
நானும் மனிதன் தானே, இல்லனா நாளைக்கு நான் எப்படி மாறுவேன்னு எனக்கே தெரியாது, இந்த மாதிரி கருத்துக்களை சொன்னதா குறிப்புகள் சொல்லுது. மாற்றம் பொது நன்மைக்கா இல்ல சுயநலத்துக்கான்னு பார்க்கணும்னு அவர் சொன்னதா சொல்றாங்க.
அப்போ மாற்றம் ஒரு தவிர்க்க முடியாத இயல்பான ஒண்ணுன்னு ஈவேரா பார்த்திருக்காரு. ஆனா இந்த விளக்கத்தை அந்த மூலக்குறிப்புகள் அப்படியே ஏத்துக்குதா, இல்ல அதுல ஏதாவது கேள்வி கேக்குதா?
அங்கதான் ஒரு முக்கியமான இடம் வருது. மூலக்குறிப்புகள் ஈவேராவோட இந்த வாதத்தை கொஞ்சம் கடுமையாவே விமர்சிக்குது. புத்திசாலித்தனமா பேசுறேன்னு வழக்கம் போல முட்டாள்தனமா பேசிட்டாரு அப்படின்னு கூட சொல்லுது.
அப்படியா? என்ன காரணம் சொல்றாங்க?
அதை விளக்குறதுக்கு அவங்க ஒரு திருடன் யோக்கியன் உவமையா பயன்படுத்துறாங்க. அதாவது ஒரு திருடன் திருந்தி யோக்கியனா மாறுறத நம்ம ஏத்துப்போம், வரவேற்போம்.
ஆனா ஒரு யோக்கியன் திருடனா மாறுனா?
அதான், ஒரு யோக்கியன் திருடனா மாறினா அதை எப்படி ஏத்துக்கிறது? நல்ல நிலைமையிலேருந்து ஒரு கெட்ட நிலைமைக்கு மாறுறத மாற்றம் முன்னேற்றத்துக்குன்னு எப்படி சொல்ல முடியும்? இதுதான் மூலக்குறிப்புகளோட கேள்வி.
சரி சரி. அப்போ மாற்றம் எந்த திசையில போகுதுங்கிறது முக்கியம். அது நல்லதை நோக்கியா இல்ல கெட்டதை நோக்கியா அப்படிங்கிறது தான் கேள்வி.
மிக சரியா சொன்னீங்க. மாற்றங்கிறத தாண்டி அந்த மாற்றத்தோட தன்மை, நோக்கம் என்ன, இதுதான் மூலக்குறிப்புகள் கேட்கிற மைய கேள்வி.
ஓகே, இது அவங்க அவங்க முரண்பாடுகளை எப்படி பார்த்தாங்கன்னு பார்த்துட்டோம். இப்ப அடுத்ததா அந்த குறிப்புகள் சொல்ற மாதிரி ஈவேரா காந்தி மேல வச்ச சில விமர்சனங்களை பார்க்கலாமா? குறிப்பா அந்த பழைய காந்தி புதிய காந்தி கான்செப்ட் குடியரசு இதழ்ல வந்ததா சொன்னீங்களே.
ஆமா, அது ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான பகுதி.
மூல குறிப்புகள் படி ஈவேரா ரெண்டு முக்கியமான உதாரணங்களை சொல்றாரு. ஒன்னு வந்து தீண்டாமை ஒழிப்பும் சுயராஜ்யமும் சம்பந்தப்பட்டது.
என்ன சொல்றாரு?
தீண்டாமை ஒழியாம சுயராஜ்யம் வேணும்னு நினைக்கிறது முட்டாள்தனம், அது முடியாது அப்படின்னு பழைய காந்தி சொன்னதாகவும், ஆனா புதிய காந்தியோ சரி சுயராஜ்யம் கிடைச்சிட்டா தீண்டாமை விஷயத்தை அப்புறம் பாத்துக்கலாம் அப்படின்னு மாத்தி சொன்னதாகவும் ஈவேரா எழுதினதா குறிப்புகள் சொல்லுது.
ஓஹோ, இது முதல் உதாரணம். ரெண்டாவது இந்து முஸ்லிம் ஒற்றுமை பத்தியா?
அதேதான், இந்து முஸ்லிம் ஒற்றுமை இல்லாம சுயராஜ்யம் வராது, இது பழைய காந்தி. ஆனா முதல்ல சுயராஜ்யம் வாங்கிருவோம், அப்புறம் இந்து முஸ்லிம் ஒற்றுமையே பாத்துக்கலாம், இது புதிய காந்தி. இப்படி காந்தி நிலப்பாட்டை மாத்துனதா ஈவேரா சுட்டி காட்டுனதா குறிப்புகள் விவரிக்குது.
சரி, இந்த இந்து முஸ்லிம் ஒற்றுமை விஷயத்துல காந்தி நிலைப்பாட்டை மாத்துனதுக்கு மூல குறிப்புகள் ஏதாவது விளக்கம் கொடுக்குதா, இல்ல ஈவேரா சொல்றத அப்படியே ஏத்துக்குதா?
இல்ல, அங்கதான் மூலம் கொஞ்சம் ஆழமா போக முயற்சி பண்ணுது. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, ஒருவேளை மதங்களை வச்சு உண்மையான நீடிக்கிற ஒற்றுமையை கொண்டு வர்றது நடைமுறையில ரொம்ப கஷ்டம், ஏன் சாத்தியமே இல்லையோன்னு காந்தி போக போக உணர்ந்திருக்கலாம்.
அப்படியா?
ஆமா, ஒரு மதம் இன்னொரு மதத்தை அழிக்கிறதுல தான் குறியா இருக்கும், மத நல்லிணக்கம்ங்கிறதே தெரிஞ்சே ஏமாத்திக்கிற விஷயம் அப்படின்னெல்லாம் கூட அந்த குறிப்புகள் சில கடுமையான கருத்துக்களை முன்வைக்குது. அதனால ஒருவேளை காந்தி வந்து முதல்ல அடையக்கூடிய இலக்கான சுதந்திரத்துல கவனம் செலுத்தலான்னு முடிவெடுத்திருக்கலாமோன்னு மூல குறிப்புகள் ஒரு யூகத்தை முன்வைக்குது.
இதுக்கு ஏதாவது உதாரணம் வரலாற்றிலிருந்து இல்ல சமகாலத்திலிருந்து குறிப்புகள் சுட்டி காட்டுதா?
காட்டுது. மத அடிப்படையில உருவான பாகிஸ்தான்லயே இன்னைக்கும் மத பூசல்கள் இருக்கு, அமைதி இல்ல. மத்திய கிழக்குல பாருங்க, அங்கேயும் மத அடிப்படையிலான மோதல்கள் தொடர்ந்துகிட்டே இருக்கு. இந்த மாதிரி உலக யதார்த்தங்கள் வந்து காந்தி ஒரு இலட்சியவாத நிலையிலிருந்து ஒரு நடைமுறைக்கு சாத்தியமான நிலைப்பாட்டுக்கு தள்ளி இருக்கலாம் அப்படின்னு மூலம் ஒரு சாத்தியத்தை சொல்லுது.
சரி, அப்போ காந்தியோட நிலைப்பாட்டு மாற்றத்துக்கு ஒரு நடைமுறை காரணம் இருக்கலாம்னு மூலம் நினைக்குது. ஆனா ஈவேரா இந்த மாற்றத்தை எப்படி பார்த்ததா குறிப்புகள் சொல்லுது?
மூலத்தோட பார்வையில ஈவேரா வந்து இந்த மாற்றத்துக்கு பின்னால் இருக்கிற இந்த சிக்கலான விஷயங்களையோ இல்ல காந்தியோட இந்த சாத்தியமான நியாயங்களையோ பெருசா ஆராயல.
அப்புறம்
மாறா இந்த முரண்பாட்டை வச்சு காந்திய கேலி பண்றதுக்கும் இதை அவரோட தோல்வியா காட்டுறதுக்கும் தான் பயன்படுத்திக்கிட்டாருன்னு மூலம் கடுமையா சொல்லுது. ஒரு ஆழமான பார்வை இல்லாம ரொம்ப மேலோட்டமா இதை பார்த்துட்டாருன்னு குறிப்புகள் கருதுது.
ஓகே, இது நம்மள அடுத்த கட்டத்துக்கு கூட்டிட்டு போகுது. பொதுவா இந்து முஸ்லிம் உறவுகளை பத்தி இந்த ரெண்டு தலைவர்களோட நிலைப்பாடுகளை இந்த மூலம் எப்படி ஒப்பிடுது? காந்தி வந்து சகோதரத்துவத்தை வலியுறுத்தினாரு, மோதலை தவிர்க்க பார்த்தாருங்கிறது பொதுவா நமக்கு தெரியும். ஈவேரா பத்தி குறிப்புகள் என்ன சொல்லுது?
இங்க வந்து மூலம் ஒரு பெரிய வேறுபாட்டை காட்டுது. காந்தி வந்து அவர் மேல எவ்வளவு விமர்சனம் வந்தாலும் கடைசி வரைக்கும் இந்து முஸ்லிம் சகோதரத்துவத்தை தான் பேசினாருன்னு குறிப்புகள் சொல்லுது. ஆனா ஈவேராவோட நிலைப்பாடு காலப்போக்கில் ரொம்பவே மாறிடுச்சுன்னு குறிப்புகள் சொல்லுது.
எப்படி?
ஆரம்பத்துல இஸ்லாமியர்களுக்கு ஆதரவா இருந்தவர் பிற்காலத்துல பார்ப்பானுக்கு பயந்தும் முஸ்லிம்களுக்கு அதிக இடம் கொடுத்தும் வந்தோம், அதோட பலனை இன்னைக்கு அனுபவிக்கிறோம், இது சாணியை மிதிச்சு அசிங்கப்பட்டு மலத்து மேல காலை வச்ச மாதிரி ஆயிடுச்சு அப்படின்னு ரொம்ப வருத்தப்பட்டதா ஒரு மேற்கோள குறிப்புகள் காட்டுது. அந்த வார்த்தைகளே ரொம்ப ரொம்ப கடுமையா இருக்கு.
இந்த மாற்றத்தை வச்சு காந்தியோட ஒப்பிடும்போது ஈவேரா கிட்ட ஆழமான பார்வை இல்லைன்னு மூலம் வாதிடுதா?
ஆமா, ரொம்ப அழுத்தமா வாதிடுது. ஈவே ராமசாமியும் நுனிப்புல் மேய்ந்திருக்கிறார், பகுத்தறிவாதின்னு சொல்லிக்கிட்டவருக்கு அது அழகா அப்படின்னு நேரடியாவே கேக்குது. அதாவது ஒரு நிலைப்பாட்டு எடுக்கிறதுக்கு முன்னாடி அதோட எல்லா பக்கங்களையும் நீண்டகால விளைவுகளையும் சரியா பார்க்காம மேலோட்டமா முடிவெடுத்ததா குறிப்புகள் குற்றம் சாட்டுது.
இதுவே ஒரு பெரிய குற்றச்சாட்டு. இதுக்கு மேலேயும் கடுமையான குற்றச்சாட்டுகள் இருக்கா? குறிப்பா பிற்கால நிலைப்பாடுகள் பத்தி.
இருக்கு. மூலக்குறிப்புகள் என்ன சொல்லுதுன்னா, 1960கள்ல ஈவேரா இந்திய முஸ்லிம்களை பாகிஸ்தானுக்கும் ஆப்கானிஸ்தானுக்கும் போங்கன்னு சொன்னதா ஒரு கடுமையான குற்றச்சாட்டை முன்வைக்குது.
என்னது, அப்படியா?
ஆமா, இது அவரோட ஆரம்ப கால நிலைப்பாட்டுக்கு முழுசா எதிரா இருக்கு இல்லையா? காந்தி வந்து வேணும்னா அது ஒரு ஐடியலிசமா தெரியலாம், ஆனா கடைசி வரைக்கும் ஒற்றுமைக்கு தான் கூப்பிட்டாரு. இதோட ஒப்பிட்டு மூலம் வந்து ஈவேராவோட இந்த நிலைப்பாட்டை மிக கடுமையா கண்டிக்குது.
காந்தி எப்படி ரெண்டு தரப்பையும் அரவணைக்க முயற்சி செஞ்சாருன்னு குறிப்புகள் சொல்லுதா?
நிச்சயமா. காந்தி இந்துக்களும் முஸ்லிம்களும் சகோதரர்கள்னு சொன்னதையும் அவர் எப்பவுமே ஒரு தரப்பை அழிச்சிட்டு இன்னொரு தரப்புக்கு ஆதரவா பேசல, செயல்படலைங்கிறதையும் மூலம் வலியுறுத்துது. ஆனா ஈவேரா அவரோட இந்த நிலைப்பாட்டு மாற்றங்கள் மூலமா, குறிப்பா முஸ்லிம்கள் பத்தின பிற்கால கருத்துக்கள் மூலமா ஒரு சமூகத்துக்கு எதிரா இன்னொரு சமூகத்தை தூண்டிவிட்ட மாதிரி செயல்பட்டார்னு மூலம் குற்றம் சாட்டுது. இது ரொம்ப முக்கியமான ஒரு வேறுபாடா குறிப்புகள்ல சொல்றாங்க.
இந்த தூண்டுதல் அப்படிங்கிற வார்த்தை நம்மள அடுத்த பகுதிக்கு கொண்டு போகுது. அதாவது நேர்மை, தூண்டிவிடுற நோக்கம் குறித்த குற்றச்சாட்டுகள். குடியரசுல வந்ததா சொல்ற ஒரு மேற்கோள குறிப்புகள் சொல்லுது இல்லையா? அரேபியர்களை பார்த்து இந்தியர்கள் பயப்படுறதா கேலி பண்ற மாதிரி.
ஆமா, அந்த மேற்கோள் ரொம்ப முக்கியமானது. மூலக்குறிப்புகள் படி ஈவேரா எழுதுனதா சொல்றது இது: ஓர் அராபி தேசத்தவனை நடுத்தடத்துல கண்ணுல பார்த்துட்டா நம்ம மக்கள் ஆண் பெண் அடங்கலும் நடுங்குறாங்க, கால்ல மூத்திரம் பெஞ்சு கொள்கிறாங்க. இது இந்த மாதிரி வரிகள் வந்து ரொம்ப அவமதிக்கிற மாதிரி இருக்கிறது மட்டும் இல்ல,
இது ரெண்டு சமூகத்துக்கு நடுவுல பகையுணர்வை வளர்க்கும் குறிப்புகள் சொல்லுதா?
ஆமா, அதான் மூலம் வந்து இத வெறும் கேலியா பார்க்கல, ரொம்ப கடுமையா அணுகுது. இந்த வார்த்தைகள் தூண்டிவிடும் விதமா இருக்கு, இது அயோக்கியத்தனம் அப்படின்னு பட்டவர்த்தனமா சொல்லுது. மோதச் சொல்றாரா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டு, இது சமூகங்களுக்கு நடுவுல நல்லிணக்கத்தை வளர்க்கறதுக்கு பதிலா பிளவையும் மோதலையும் தான் உருவாக்கும்னு மூலம் வாதிடுது. இது ஈவேராவோட நோக்கம் பத்தியே ஒரு பெரிய கேள்வி எழுப்புது.
சரி, அப்போ நம்ம இதுவரைக்கும் பார்த்தது வச்சு காந்தியோட முரண்பாடுகளுக்கும் ஈவேராவோட முரண்பாடுகளுக்கும் நடுவுல ஒரு அடிப்படை வேறுபாட்டை இந்த மூலம் பாக்குதுன்னு புரியுது. அந்த முக்கிய வேறுபாடு என்னன்னு சுருக்கமா சொல்ல முடியுமா?
இதுதான் இந்த மூலக்குறிப்புகள் சொல்ற வாதத்தோட மையப்புள்ளினே சொல்லலாம். குறிப்புகள் என்ன சொல்லுதுன்னா, காந்தியோட முரண்பாடுகள் வந்து பெரும்பாலும் நல்ல நோக்கத்தோட செஞ்ச முயற்சிகள் ஏதோ தவறு நடந்ததாலேயோ இல்ல நாம எதிர்பார்க்காத விளைவுகள் வந்ததாலேயோ உருவானதா இருக்கலாம். நாம நினைச்சதுக்கு மாறா நாம செஞ்சதுல சில தவறுகள் ஏற்பட்டு அதுல தோல்வி கிடைச்சிருக்கலாம். இது எல்லார் வாழ்க்கையிலையும் நடக்கக்கூடியதுதான். அதுதான் காந்தியோட முரண்பாடுகள்ல இருந்தது அப்படின்னு மூலம் வந்து காந்தியோட நிலைய கொஞ்சம் ஒரு அனுதாபத்தோட பாக்குது. அதாவது நோக்கம் சரியா இருந்திருக்கலாம், ஆனா செயல்பாடு பிழைச்சிருக்கலான்னு.
ஆனா ஈவீராவோட முரண்பாடுகளை மூலம் வேற மாதிரி பாக்குதா?
முற்றிலும் வேற மாதிரி. மூலம் என்ன சொல்லுதுன்னா, ஈவீராவோட முரண்பாடுகள் அவர் திட்டம் போடும்போதே இல்ல அடிப்படையிலேயே தவறானதா, நேர்மையற்றதா, சில சமயம் கெட்ட உள்நோக்கத்தோட
தவறானதாக அயோக்கியதனமானதாக இருந்தால்
உருவானதா இருக்கலாம்னு வாதிடுது.
ஓஹோ.
குறிப்பா அந்த ஹிந்து முஸ்லிம் ஒற்றுமை, அப்புறம் முஸ்லிம்கள் பத்தி அவர் மாத்தி மாத்தி சொன்னதெல்லாம் உதாரணம் காட்டி, அவரோட மாற்றங்கள் வெறும் கருத்து வேறுபாடு இல்ல, அது அறிவு நேர்மையே இல்லாதது, சமூக நல்லிணக்கத்துக்கு கெடுதல் செய்யக்கூடியது, அப்படின்னு மூலம் ஒரு கடுமையான முடிவுக்கே வருது.
அறிவு மோசடி, தீமை தருவது இந்த வேறுபாடு கடைசியில அவங்களுக்கு கிடைச்ச பட்டங்கள் பத்தின மூலத்தோட மதிப்பீட்லயும் தெரியுது இல்லையா? மகாத்மா, பெரியார் பட்டங்கள் பத்தி.
ஆமா, அதுதான் கடைசி வாதமா மூலக்குறிப்புகள்ல வருது. காந்தியோட தவறுகளை நேர்மையான முயற்சிகள்ல நடந்த தவறுகளா மூலம் பாக்குறதால அவரை மகாத்மான்னு சொல்றதுல தப்பில்லைங்குது. ஆனா ஈவேராவோட முரண்பாடுகள்ல நேர்மை இல்ல, சமூக பிளவ தூண்டுற குணம் இருக்குன்னு மூலம் பாக்குறதால அவருக்கு கொடுத்த பெரியார் பட்டம் பொருத்தமில்லாததுன்னு குறிப்புகள் வாதிடுது.
அப்படியா?
ஆமா, அப்படி கூப்பிடுறது உண்மையான பெரியார்களையும் அந்த பட்டத்தோட மதிப்பையும் குறைக்கிற மாதிரி ஆகணும். ராமசாமி தான் எந்த உயரிய பட்டத்திற்கும் அருகதை இல்லாத நபர் ஈவே ராமசாமி அப்படின்னு ரொம்ப நேரடியாவும் கடுமையான வார்த்தைகள்லையும் மூலம் தன்னோட முடிவை சொல்லுது. இது வந்து அந்த மூலக்குறிப்புகளோட ஒரு மிக அழுத்தமான சார்புடைய நிலைப்பாடுங்கிறத நாம நிச்சயமா மனசுல வச்சுக்கணும்.
சரி, இந்த விரிவான அலசலோட நிறைவுக்கு வந்துட்டோம். நம்ம இவ்ளோ நேரம் பேசினது எல்லாமே நமக்கு கிடைச்ச அந்த காந்தி ஈவேரா முரண்பாடுகள் ஒப்பீடுங்கிற மூல குறிப்புகளை மட்டுமே அடிப்படையா வச்சதுங்கிறத மறுபடியும் சொல்லிக்க விரும்புறோம். அந்த குறிப்புகள் சொன்ன முக்கிய ஒப்பீட்டு புள்ளிகளை ஒரு தடவை தொகுத்து பார்க்கலாமா?
முதல்ல அவங்கவங்க கருத்து மாற்றங்களை, அதாவது முரண்பாடுகளை ரெண்டு தலைவர்களும் எப்படி அணுகுனாங்கன்னு பார்த்தோம். காந்தியோட நேரடி அறிவிப்பு, ஈவேராவோட அந்த மாற்றம் பத்தின நியாயப்படுத்துதல், அப்புறம் அது மூலம் எப்படி விமர்சிச்சதுன்னு பார்த்தோம்.
ரெண்டாவதா ஸ்வயராஜ்யம், தீண்டாமை ஒழிப்பு, ஹிந்து முஸ்லிம் ஒற்றுமை எதுல காந்தியோட நிலைப்பாடு மாறினத ஈவேரா எப்படி விமர்சிச்சார்னு, ஆனா அந்த மாற்றங்களுக்கு பின்னால வேற நடைமுறை காரணங்கள் இருந்திருக்கலாம்னு மூலம் எப்படி விளக்கம் கொடுக்குதுன்னு பார்த்தோம். ஈவேராவோட விமர்சனம் மேலோட்டமானதுன்னு மூலம் நினைக்கிறதையும் சொன்னோம்.
மூணாவதா இந்து முஸ்லிம் உறவுகள் பத்தி அவங்க நிலைப்பாடுகள் காலப்போக்குல எப்படி மாறுச்சுன்னு ஒப்பிட்டோம்.
காந்தி சகோதரத்துவத்துல உறுதியா நின்னப்போ ஈவேராவோட நிலைப்பாடு ரொம்ப கடுமையா மாறுச்சுன்னும், அதுல ஆழமான பார்வை இல்லைன்னும், சில சமயம் அது மோதலை தூண்டுச்சுன்னும் மூலம் முன் வச்ச கடுமையான விமர்சனங்களை பார்த்தோம்.
கடைசியா மூலத்தோட மையவாதம். காந்தியோட முரண்பாடுகள் நல்ல நோக்கத்தோட தோல்விகள்னும், ஆனா ஈவேராவோட முரண்பாடுகள் நேர்மையற்ற இல்ல தவறான நோக்கங்களோட விளைவுகள்னும் மூலம் வேறுபடுத்துது. இத வச்சுதான் மகாத்மா பட்டம் சரி, பெரியார் பட்டம் பொருத்தமில்லைன்னு அந்த குறிப்புகள் முடிவு பண்றதையும் பார்த்தோம்.
ரொம்ப முக்கியமா இந்த முழு பேச்சும் நம்ம பார்த்த அந்த மூல குறிப்புகளோட பார்வையை மட்டும்தான் உங்களுக்கு சொல்லுது. இப்போ உங்களுக்காக ஒரு கடைசி சிந்தனை. இந்த மூல குறிப்புகள் முன்வைக்கிற வாதத்தோட அடிநாதம் என்னன்னா, ஒருத்தரோட கருத்த மாற்றங்களை நாம மதிப்பிடணும்னா அவர் ஏன் மாறினாரு, அந்த மாற்றத்தோட தன்மை என்ன, அது முன்னேற்றமா இல்ல பின்னடைவா, அது ஒரு நேர்மையான தவறா இல்ல ஏதாவது உள்நோக்கம் இருக்கா, இதையெல்லாம் பார்க்கணுங்கிறது தான்.
அப்போ இந்த கேள்வி உங்களுக்காக. இந்த மூல குறிப்புகள் பயன்படுத்தின இந்த அளவுகோல்களை, அதாவது ஒரு மாற்றத்துக்கு பின்னாடி இருக்கிற நோக்கம், அதோட விளைவு நல்லதா கெட்டதா, அந்த நிலைப்பாட்டுக்கு பின்னாடி இருக்கிற பகுப்பாய்வோட ஆழம், இதையெல்லாம் வச்சு நீங்க பொது வாழ்க்கையில பாக்குற இல்ல கவனிக்கிற நபர்களோட நிலைப்பாட்டு மாற்றங்களை, அவங்களோட முரண்பாடுகளை எப்படி மதிப்பிடுவீங்க? இந்த அளவுகோல்கள் அவங்க கருத்துக்களை புரிஞ்சுக்கவும் மதிப்பிடவும் உங்களுக்கு எப்படி உதவும்னு கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க.